பிக் பாஸ் டீம் இந்த சீசன் ஷோ. ஏன்னா கண்டென்ட் கொடுக்குற பாரு சைலண்ட் ஆயிட்டாங்க. உங்களுக்கு டிஆர்பி இல்லை, கற்பாம்பூச்சி கண்டென்ட் எல்லாம் எடுத்து போடுறீங்க, அந்த லெவலில் போயிட்டு இருக்கு. இதில் பாருவை வந்துட்டு நீங்கள் 2 நாள் நான் சொன்ன மாதிரி வெளில அமுச்சிருங்களேன், இல்லை 2 நாள் வந்து அவளுக்கு ரெஸ்ட் கொடுங்களேன் அந்த கண்ணில் அடிபட்டதுக்கு, இல்லை 2 நாள் சீக்ரெட் ரூமில் வைங்களேன், தறிக்கிட போடும் உங்கள் ஷோ ஒன்றும் இல்லாமல். அதுக்கான ஃபர்ஸ்ட் சாட்சியாக தான் இந்த 2 நாளாக உங்கள் ப்ரொமோலாம் காட்டுறீங்க. ஆடுறது பாடுறது ஆடுறது பாடுறதை வச்சு நீங்கள் 24 மணி நேரம் ஓட்டுருவீங்களா? லைவ்லேயோ 1 ஹவர்லையோ ஜனங்க டிவியை மூடிட்டு போயிடுவாங்க. இப்போ டிஆர்பிக்கு என்ன பிச்சையை எடுப்பீங்க? அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த அரோரா இன்னைக்கு காலையில் வியனா கிட்ட உட்காந்து பேசிச்சு, அவருக்கு என்ன அவ்வளோ ஈகோ, ஒரு சாரி கேட்டால் என்ன குறைஞ்சி, ஏமா நீ அந்த சைடுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுற விக்ரம்க்கு, உனக்கும் பாருக்கும் நடுவில் வேற பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பொசசிவ்னஸ் ட்ரையாங்கிள் லவ்னு, இதனால தான் நீ கமருதீனை உசுப்பேத்தி விட்ட. அப்போ திவாகர் பாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ இல்லைனா திவாகர் பாருக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா அங்கே நடுவில் புந்து நீ குட்டையை குழப்ப பார்க்குற, இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பாரு பொண்ணு. இல்லைனா திவாகர் நடுநாட்டில் அந்த சைடுக்கும் மாறுறாரு, அந்த ஆளுக்கு அன்ஸ்டேபிள் மைண்டு தாங்க, அன்ஸ்டேபிள்னு சொல்ல முடியாது, எப்படி சொல்றது, ஒரு மாதிரி கொஞ்சம் கன்னிங் தான் அந்தாலுமே. பட் ஆனால் பாரு கேமுக்காக ஒன்று பண்ணுறாங்க, அவ பர்சனலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து கேமில் விட்டுட்டான் அந்த ஆள். அப்போ பாரு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இன்னைக்கான விஷயத்தில் டாஸ்க்காக மட்டும் பார்த்தாடலன்னா பர்சனல் வேணாம் பர்சனல் வேணான்னு ரொம்ப அந்த லைனை தாண்டாமல் ரொம்ப நெளிவு சுழிவாக அந்த பொண்ணு சூப்பராக ஹேண்டில் பண்ணிச்சு அந்த ப்ரெஷரை. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் திருப்பி இன்னைக்கு காலைல பஞ்சாயத்தில் அந்த அரோரா பொண்ணு அதை எடுத்துகிட்டு வரவும் இந்த ஆளும் வாயை விட்றாம லூஸ் டாக்கு நிறைய விட்டுடுறாரு. அவன் கானா வினோத்து இந்த அந்த சைடில் அந்த விக்ரமா அவன் கானா வினோத்தை நல்லா பேச விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் நல்லா பேச விட்டுட்டு அந்த இவனுக்கான இன்னொருத்தன் அந்த அமித்து, அதுக்கப்புறம் அந்த கமருதீன், இவங்க ஏன்னா கமருதீனுக்கும் முட்டிக்குச்சுல, எல்லாரையும் நல்லா பேச விட்டுட்டு அந்த பிரஜன் இவங்களெல்லாம் பேச விட்டுட்டு நல்லா வந்துட்டு ராஜாவும் அவன் எங்கே வாயை திறக்கல. ஆனால் இந்த பக்கம் ராணி அவன் மட்டும்தான் பேசிட்டு இருக்கா. அவளுக்காக நன்னோட்ல எழுந்து கனி பேசுது, அதுவும் உள்ள வன்மத்தை வச்சுட்டு தான் பேசுது, வேற வழியெல்லாம் பேசுது. சபரியா வாயே திறக்கவே இல்லை. அவன் பண்ணனா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவன் வாயை திறக்கல. நம்ம வாயை திறந்து அந்த கிரெடிட்டை ஏன் இந்த கிங்டம்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கான். நீங்கள் நேற்று கூட பார்த்துருந்தீங்கன்னா 1 ஹவரில் வந்துச்சான்னு நான் பார்க்கல. அந்த ராணி பதவி வரும் இல்லைங்களா பாருக்கு, அப்போ கண்ணழகின்னு சொல்லி தான் இன்ட்ரோ பண்ணணும். அதாவது அடுத்த நாட்டுக்கிட்ட போய் எங்கள் ஊர் ராணி வந்து இப்போ இப்படி பதவி ஏற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு கூட அவனுக்கு வாய் வரல. கண்ணழகி எங்கள் ராணி கண்ணழகி அப்படின்னு தர்பூசணி ஆட்சி அப்படின்னு தான் சொல்கிறான். அப்போ அந்த எதிர்நாட்டு மன்னனாக இருக்கான் அவன் விக்ரம் கேட்குறான், ஏன் இப்போ உங்கள் நாட்டில் ராணி தானே இருக்காங்க, ராஜா இல்லையேன்னா அதே இப்படி ராஜா இல்லாமல் ராணி வந்துருவாங்களா, தர்பூசணி ஆட்சியில் இருக்கிற ராணி அப்படிதான் சொல்கிறானே தவிர எங்கள் ராணி கண்ணழகின் ராணின்னு அவளுக்கான அந்த அங்கீகாரத்தை கொடுக்க கூட அந்த டர்ட்டி கேமருக்கு வாயில அந்த ஒரு வார்த்தைங்க வரலை. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காண்டு இருக்கு. நேற்று எத்தனை பேர் டாஸ்கில் பார்த்தீங்கன்னு தெரில, ராணியா மகாராணியா பிக் பாஸ் வந்து பார்வை சொல்லும் போதே அரோரா வந்து இப்படி வச்சிருப்பாங்க கையை. எத்தனை பேர் கவனிச்சிங்க? லைவ் பார்த்துட்டோ இல்லை 1 hour பார்த்துட்டோ போய் பார்த்துட்டோன்னு சொல்லுங்க. அந்த காண்டு அரோராக்கு இருக்கு. அரோராக்கு வெளியில காமிச்சிட்டா எக்ஸ்பிரஷன்ல, மற்றவங்களுக்கு எல்லாம் உள்ள இருக்கு. எஃப்ஜேலேருந்து சபரிலேருந்து விக்ரம்லேருந்து, விக்ரம்க்கு கொடுக்கலாமா, ஆனால் வந்து ஒரு பாருக்கு கொடுத்துடக்கூடாதான். அதை அந்த பார்வை டிஸ்குவாலிஃபை பண்ணுன்றதா நீங்கள் டிஸ்குவாலிஃபைன்னு ஒரு சின்ன டாஸ்க்ல சொன்னீங்க. அந்த காண்டர் இப்போ பார்த்து சொன்னேன், பாரு கியூசி டாஸ்கில் உட்கார வச்சதோ இல்லை அந்த கியூசி டாஸ்கில் உட்கார வச்சப்போ ரெண்டாவது நாள் வந்து பிக் பாஸ் பவர் கொடுத்ததோ, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு பாரு ராணி உட்கார வச்சதோ, இந்த மாதிரி பிக் பாஸே கொடுக்குற டாஸ்கில் பாருக்கான ஒரு சின்ன வேல்யூ பிக் பாஸ் தூக்கி கொடுத்தா இவங்க யாருக்குமே அது பொறுக்க மாட்டேங்குது. உள்ள குத்துது கொடாயுது, அதில் என்னென்னலாம் குட்டையை குழப்பணுமோ அது எல்லாத்தையும் குழப்புறாங்க. அது பத்தாதுன்னு இன்னைக்கு வந்து இந்த தர்பூசணி வந்து எனக்கு அப்படியே பழகிடுச்சு, வேற வழி இல்லை, ஆட்சி அப்படி தானே வச்சிருக்காங்க, நாமளும் அப்படியே சொல்லுவோம், தப்பில்லை. அப்போ வந்து தர்பூசணி வந்து சும்மா சும்மா வாயை விட்டுட்டு விட்டுட்டு அந்த திவ்யாவை நான் சொல்லிட்டு ஆல்ரெடி ஜொல்லு விடுறான்னு அந்த பொண்ணு அங்கேருந்து இப்படி இப்படி அந்த ஹார்ட் சிம்பிள் கையில் காட்டுவாங்களே, திருப்பி திருப்பி காட்டுது. இவனும் ஜொல்லு விடுறதுக்காக திருப்பி திருப்பி காட்டுறான். திருப்பி இன்னைக்கு ஏற்கனவே அரோரா வந்துட்டு சரியா மதிப்பு கொடுக்கல, அந்த அரோரா பொண்ணு அந்த சுண்டையிலேயே அந்த கற்பாம்பூச்சி ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுருச்சு. இப்போ அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னும் போது ஜெயிலுக்கு அனுப்பணும் திவாகரன்றதுல தான் ரொம்ப தெளிவாக இருக்காங்க கனி எல்லாமே சேர்ந்து. அப்போ அரோரா கிட்டேயும் டீட்டெயிலாக அதை கேட்டப்புறம் சரி ரெண்டு பேர் சைட்லேயும் தப்பு இருக்கு, பண்ணால் ரெண்டு பேருமே ஜெயில் அனுப்பலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் அதுக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்கு அவன் திவாகர் கூட ஒத்துக்கிறான். ஆனால் இந்த அரோரா பொண்ணு ஒத்துக்க மாட்டேது. அப்படி அவனை ஜெயிலில் போடணும்னாலுமே யார் போடணும்? சாண்ட்ரா தான் போடணும், தளபதி. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஏன்னா இவங்களுக்கு அடுத்த நாட்டில் இருக்க அந்த தளபதி கூட லவ் ட்ராக் போகுதுல்ல, அதனால வந்துட்டு அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணி அந்த சைட் போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விக்ரம்க்கு ஒரு ப்ரெஷர் வந்துச்சுல, எல்லாருமே வந்து ஃபுல் ப்ரெஷர் போட்டு ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிலமையில தான் இப்போ அந்த பொண்ணு அந்த கிங்டம் டாஸ்க்லையும் உட்கார வச்சிருக்காங்க. குரூப் பிசமாக சேர்ந்து தான் இதையும் ஆடுறாங்க ஃபன்னுங்கிற பேரில். எப்பெல்லாம் வந்து இந்த சைடில் வாயை திறக்கிறாங்களோ அப்பெல்லாம் மட்டும் சபரி வந்துடுறாரு. வந்துட்டு வந்து இல்லை இல்லை நம்ம ஃபன்னாக கொண்டு போகலாம், இது வேணாம் அது வேணாம். ஆனால் அந்த சைட்லேருந்து கலாய்க்கும் போது வாயை திறக்கல, அது விக்ரம் ஆகட்டும் வினோத் ஆகட்டும் யாருமே வாயை திறக்கிறது இல்லைன்னும் போது அப்போ அந்த சாண்ட்ரா என்ன பண்றாங்க, சொல்லாம கொள்ளாம அந்த சைட் போயிடுறாங்க தளபதி. ஏன்னா இந்த ஊர்ல நியாயமே கிடைக்கல, ஜெயிலுக்கு வந்து அரோரான்ற ஒரு இளவரசியை வந்து அவங்க வந்து ரொம்ப மட்டமா பேசி அந்த மரியாதை எல்லாம் பேசிட்டாருன்னா அமைச்சர் ஜெயிலில் போடல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. காமனா ஒரு தீர்ப்பு ரெண்டு பேருமே ஜெயிலில் போடுங்கன்னா இந்த பொண்ணு போக மாட்டேன். இவளுக்கு தான் பர்சனல் வெஞ்சன்ஸ்ல தானே இவ விளையாடிட்டு இருக்கா. இந்த கற்பாம்பூச்சியோ சுண்டியலோ இருக்கிற இடம் தெரியாம தானே இத்தனை நாள் இருந்தீங்க, அப்புறம் என்ன திடீர்னு உங்களுக்கு ரோஷம் வந்துருது. உங்களுக்கு லவ் கண்டென்ட் கொடுக்க பச்சையா சொல்லணும்னா அதான், உங்களுக்கு லவ் கண்டென்ட் கொடுக்க ஆள் இல்லை, அவன் துஷார் வெளில போயிட்டான், அவனை வச்சு ஓட்டிட்டு இருந்தீங்க. இப்போ கமருதீனை வச்சு கொடுக்கணும், அவன் கமருதீனுக்கும் லவ் கண்டென்ட் வேணும். நான் ஆல்ரெடி சொன்னா அவன் ரெண்டு பொண்ணை வச்சு ஓட்டுறான், அந்த பக்கம் ஃப்ரெண்டுன்னு சொல்றான், இந்த பக்கம் பாரு மேலதான் அஃபெக்ஷன் சொல்றான். ஆனா நேற்று நைட் அவன் பேசின பேச்சை பார்த்தா ஒரு அவ்வளோ நல்லா அவ கூட பாண்டிங்ல இரு, அவளை நிஜமாவே லவ் பண்றேன்னு சொல்றவன் டக்குன்னு வந்து ஒரு நாள் நைட்ல போயிட்டு அரோரா கிட்ட அப்படி வந்து லவ் பண்ண பொண்ணையோ இல்லை ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கிற பொண்ணையோ பத்தி தப்பு தப்பா பேச மாட்டான், அப்ப நீ என்னடா லவ் கண்டென்ட் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல பாரு மட்டுமே குத்தம் சொல்லிருக்கவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் பாரு மேல சரின்னு சொல்ல வரல, இவங்கெல்லாம் சரியா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த படை தளபதி அதுவும் அந்த பக்கம் போயிடுது. அவன் எஃப்ஜே இருக்கானே பணியாள், அவனும் சொல்லாம கொள்ளாம அந்த பக்கம் ஓடி போயிடுறான். அப்போ வந்து ஒருத்தரா வந்து அந்த சைட் போறாங்க, இந்த அரோரா பொண்ணும் போயிடுச்சு. அப்போ 3 பேர் அந்த இடத்துல இருந்து போயிட்டா அந்த பொண்ணு கிங்டம்ல வந்து அப்போ ஆட்சியில ஆளுங்களே கம்மியா இருக்காங்கன்னா என் பொண்ணு சொல்லுது எல்லாம் மங்குனி மக்களா இருக்காங்களே அப்படின்னு. இது கரெக்ட் தான், அவங்க மங்குனி மக்கள்ன்றதுனால தான் நீங்க ரேங்கிங் டாஸ்க் ப்ரோமோ பார்த்துருப்பீங்கல்ல வரும், அது பாருங்க. மங்குனி மக்கள்லாம் தான் ஃபர்ஸ்ட் 3 ஃபர்ஸ்ட் 5ல இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் புத்திசாலிங்களா, பாருதான் முட்டாளா, ஓகேவா. இன்னைக்கு அந்த பொண்ணு அந்த ப்ரெஷர் அப்படி ஹேண்டில் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட அவளை ஆட்சியிலேருந்து இறக்கணுன்றது தான் கனிது சபரி இது எல்லாத்துமே. அப்போ இந்த பக்கம் இருக்கிற மக்கள்லாம் அந்த சைட் போயிட்டாங்கன்னா இந்த ஆட்சியில் யாருமே இல்லைன்னா அவங்க யாரை வச்சு ஆட்சி நடத்துவாங்க? கிட்டத்தட்ட போன சீசன்ல சாச்சனா வந்துட்டு அந்த கிரீடம் கொடுக்க மாட்டேன்னு அந்த ஜெஃப்ரி அவன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி அனுப்புவாங்க. அந்த மாதிரி பண்ணி அனுப்பணும்னு தான் இவங்களுங்க டார்கெட்டு. இப்போ எஃப்ஜே அந்த சைடு அவன் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டா அந்த பொண்ணு அப்போ கூட வந்து பவராக நிற்கிது. வியானா இந்த சைடு இருக்காங்க. அப்புறம் கனியும் வந்து இப்போ நீங்கள் இருப்பீங்களான்னு கேட்டால் ராஜமாதா எனக்கும் இவங்க செஞ்சது சரின்னு தோணலை, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ போயிடுவேன் அப்படின்னு. அவன் சபரி சொல்கிறான் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அவனும் பட்டும் படாமல் தான் இருக்கான். எப்போ ஏன்னா எஃப்ஜே போயிட்டான், 3 பேரும் போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து டாஸ்க் வின் பண்ணணுமா. அப்போ பாரு சொல்கிறேன், ஏன்னா இப்போ இன்னொரு டாஸ்க் வரப்போகுது, அப்போ அந்த டாஸ்க்கில் வின் பண்ணுறதை பொறுத்து எந்த கிங்டம் வின் பண்ணுது அப்படின்னு. ஆல்ரெடி உங்க நேற்று 2 டாஸ்க் வின் பண்ணியிருப்பாங்க, அது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு அந்த வேர்ட் பசில் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் அந்த அந்த இது கொடியை ஒளிச்சு வச்சுட்டு கண்டுபிடிக்கிற டாஸ்கில் வின் பண்ணால் அதுக்காக 2 வந்து அந்த வைரம் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 வைரமும் இப்போ இவங்க கிட்ட தான் இருக்குது. கிட்டத்தட்ட லீடிங்கில் இவங்க தான் இருக்காங்க. இப்போ கொடுக்குற டாஸ்க்கையும் வின் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அந்த நாமினேஷன் பாஸ்ன்ற கதைக்கு அவன் விக்ரம் போயிட்டான். அதுக்காக பிரஜன் கிட்ட அவன் மண்டையை கழுவிட்டு இருக்கான். ஏன்னா இது டாஸ்க் படிக்கும் போதே அவன் விக்ரம் கேட்பான் இந்த ரூம் கன்ஃபெஷன் ரூம்லேயே, ஏன் பிக் பாஸ் சார் இதில் எதுவும் நாமினேஷன் பாஸ் அப்படி இப்படி இல்லைன்னா அவர் சொல்லுவார், அதை வச்சு அது மட்டுக்காகவே நீங்கள் ஆடுறீங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க நல்லா ஆடுங்க, அதுக்கப்புறம் நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொன்னோடனே இப்போ இவங்க மண்டைக்குள்ளலாம் அது ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அந்த 2 வைரக்கல் இந்த சைட் கிங்டம்ல தான் இருக்கு. ஆனால் இவனுங்க 2 பேர் இவளை கூட ஒத்து போக முடியலையே, இவனுங்களுக்கு தான் குத்துதே கூடாது எஃப்ஜேக்கு, அப்புறம் அந்த அரோராக்கு, அதுக்கப்புறம் கூட சேர்ந்து அந்த சாண்ட்ரா கேம் வேற மாதிரி இருக்குங்க. நான் நினச்ச மாதிரி இல்லை. ஐ மீன் கொஞ்சம் நியாயமா இருப்பாங்கன்னு நினச்சேன், இல்லை அவங்களும் கொஞ்சம் கன்னிங் பிளே தான் பண்ணுறாங்க. எபிசோட்லேயும் அது வரமாட்டேங்குது. ஆனால் ரொம்ப நாளைக்கு இது தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. பார்ப்போம். அப்போ சாண்ட்ராவும் அந்த அதுக்கு ஸோ இன்னைக்கான கிங்டம் டாஸ்க்லேயே அந்த பாரு மேலே எவ்வளோ வெஞ்சன்ஸோடவே எல்லாரும் சுற்றுறாங்க. இல்லை அது ஃபன் டாஸ்க்குன்னு சொன்னாலும் அது இவங்க வார்த்தையில தான் இருக்கே தவிர இவங்களோட விஷயங்களையும் இவங்களோட எக்ஸிக்யூஷன்ல இல்லைன்றது அப்பட்டமாக தெரிஞ்சுது. நியாயமாக பார்த்தா அந்த டாஸ்கில் பிரச்சனை பண்ணாமல் நிஜமாவே அதை ஃபன்னாக கொண்டு போகணும்னு நினச்சது பாரு மட்டும்தான். மற்ற எல்லாருமே கன்னிங் கேம் தான் அங்கே ஆடினாங்க. மற்ற எல்லாருமே அந்த சர்க்காஸ்டிக்காக பேசுகிற கேம் தான் ஆடினாங்க. மற்ற எல்லாருமே அவளை கலாய்க்கிற கேம் தான் ஆடினாங்க. மற்ற எல்லாமே பர்சனல் அட்டாக் தான் பண்ணாங்க, இன்க்ளூடிங் திவாகர் உட்பட. பட் ஆனால் அந்த பொண்ணு தன்னோட ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வராமல் நான் டாஸ்க்கை டாஸ்க்காக பார்க்குறேன், எனக்கும் 1000 வழி இருந்தாலும் நான் ஏன் டாஸ்க்கை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இதை ஒரு இன்டைரக்டாக அந்த பொண்ணு சொல்லவும் செய்யுது. ஏன்னா காலையில் திவாகருக்கும் பாருக்கும் சண்டை முட்டிச்சு இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ நடுவில் திருப்பி அந்த திவாகர் விஷயத்துலன்னு வரும்போது அந்த பொண்ணு சொல்லிடுது, அந்த சாண்ட்ராலாம் அந்த சைட் போனோடனே அப்புறம் இவர் ஒரு தெளிவுக்கு வந்து அவர் குழம்பி குழம்பி தெளிவுக்கு வருவார். இன்னும் எல்லாருமே போயிட்டாங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம 2 பேரும் நிற்கலாம் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை தானே நான் முதல்ல இருந்து சொல்லிருக்கேன். இந்த டாஸ்க்லேயே எனக்கு நைட்டே தெரிஞ்சிச்சு சாண்ட்ரா இந்த எஃப்ஜே இவங்கெல்லாம் போயிடுவாங்கன்னு. அதை அந்த கேரக்டர் பேச வச்சு சொல்றாங்க, பேர் வச்சு போயிடுவாங்கன்ட்டு நல்லா தெளிவாக சொல்கிறேன், நீ கொஞ்சம் நல்லா யோசி நல்லா புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து அப்போ வந்து கனிக்கும் சபரிக்கும் எஃப்ஜே அந்த சைட் போகிறதே உறுத்திட்டே இருக்குது. அப்போ வந்து தனியாக அப்போ நான் பிரேக் விடுற டைமில் இப்போ வந்து கனி சொல்கிறாங்க, இப்போ வந்து நம்ம அந்த சைட் போன ஆளுங்களை இந்த சைடு எப்படியாவது கொண்டு வரணும்னு இங்கே பாரு கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி எஃப்ஜே கிட்ட போயிட்டு அந்த நாமினேஷன் பாஸ் அதை பற்றி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் விக்ரம் பிரஜன் கிட்ட பேசுகிறான். இப்போ அந்த சைடு இருக்க ஜனங்களாம் இந்த சைடு வந்துட்டாங்க, ஆனால் நம்ம அதுக்கு சரியாக வராது, இனிமேல் யாரும் அந்த சைட்ல இந்த சைடு வராமல் பார்க்கணும். ஒருவேளை நாமினேஷன் பாஸ் அப்படி இப்படின்னு வந்து அங்கே தான் அந்த 2 வைரக்கல் இருக்குன்னா ஒருவேளை அதை வச்சு கொடுத்துட்டாங்கன்னா அப்படின்னு இப்போ பிரஜன் சொல்றாரு. ஆனால் அந்த ஆட்சியில தான் மக்களே இல்லையே, கம்மியாக தானே இருக்காங்க, அதை வச்சு இங்கே தான் இருக்குன்னு கொடுத்துட்டானா எப்படி வேணா மாறலாம் கேமு. ஸோ இதுக்கு மேலே